மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் தமிழ் களஞ்சியத்தின் அன்பான வணக்கங்கள். பப்ளிக் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருப்பீங்க, மிக குறைந்த நாட்கள் தான் உள்ளது. நன்றாக படிங்க. அதுக்கிட்ட நம்ம ஏற்கனவே என்ன பண்ணோம், நூற்றி அறுபது கொஸ்டின் வந்து ஒரு பிடிஎஃபாக கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. அந்த நூற்றி அறுபது நல்லா படிச்சிருப்பீங்க. அந்த நூற்றி அறுபது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மட்டும் என்ன பண்ணுறேன்னா, ஒரு எழுபத்தஞ்சை மட்டும் செலக்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். இதில் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அந்த லிங்க்கை பார்த்துக்குங்க. அந்த லிங்க்கில் டச் பண்ணி போனீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன வரும், ஸ்டார்ட் கேட்கும். உங்கள் பேரை போட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்க. ஆன்சர் நினைக்கிறோம், அதை தொட்டு அடுத்தடுத்த கொஸ்டின் அதில் மதிப்பெண் வந்த பின்னாடி நீங்கள் எது தப்பு எழுதிங்களோ வந்து ஆன்சர் காமிக்கும். சரிங்களா? கீழே டச் பண்ணி பார்த்தா அதுக்கான நீங்கள் என்ன திரும்ப படிச்சுங்க. திரும்ப திரும்ப நான் அதை மல்டிபிள் டைம்ஸ் நீங்கள் வந்து இந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணுற மாதிரி தான் உங்களை நான் செட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஆனால் இரண்டு மூணு மூணோட நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இரண்டாவது முறை பேர் கொடுக்குறப்ப அதே பேர் கொடுத்தா இதாகாது. அந்த பேரில் இன்சிலோ இல்லை ஒரே ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணி பேரை போட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் இதில் டெஸ்ட்டை அட்டன் பண்ணி பாருங்கள். மெயின் டைம் அட்டன் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து எங்களுக்கு தெரியும் எவ்வளோ மார்க் இருக்குங்க என்னன்னு. நல்லா எழுதுங்க. இது வந்து சும்மா ஒரு பத்து நிமிஷம் இந்த டெஸ்ட்டை வந்து முடிச்சிடலாம். அதெல்லாம் ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். டிஸ்கிரிப்ஷன் போய் என்ன பண்ணுறீங்க, லிங்க்கில் டச் பண்ணி நீங்கள் இந்த டெஸ்ட்டை வந்து எழுத ஆரம்பிக்கலாம். ரெண்டு மூணு டைம் எழுதுங்க, உங்களுக்கு நாங்கள் ஈஸியாக மனப்பாடம் ஆகிரும். சரிங்களா? அப்போ நம்ம தேர்வில் வந்து முழு மதிப்பெண் பெறலாம். ரைட்டுங்களா? பதினாலு பதினாலு கண்டிப்பாக எடுக்கிறீங்க, எடுப்பீங்க கண்டிப்பாக. எனக்கு நல்லா உறுதியாக நான் சொல்கிறேன் உங்களுக்கு. சரி, வாழ்த்துக்கள். நல்லா படிங்க. அடுத்தடுத்த தேர்வுக்கு நல்லா படிங்க. அதிக மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.